செல்லம், இந்தியாவில் ஏகப்பட்ட தாத்தா வயசாகிருக்குல்ல, அதனால் சில விஷயம் தாத்தா ரொம்ப மனசை வேதனைப்படுத்துது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இந்த இந்திரா காந்தி இருக்காங்க பாருங்க, அவங்க மகன் ஒருத்தர் சஞ்சய் காந்தி, தான் அந்த மேனகா காந்தி இருக்குதுல்ல, அதான் அந்த நாய் ரோட்டில் நாயெல்லாம் அந்த தெருநாயெல்லாம் புள்ள பெற்று போட்டுரும், அதெல்லாம் வந்து பாதுகாக்கணும், அதை வந்து துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவேன் பாப்பா மேனகா காந்தி. ஆமாம், ப்ளூ கிராஸாக என்னமோ ஒரு அழு, அதை விட்டுரு. அது இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட்னு ஒரு கார், மாருதி எயிட் ஹண்ட்ரட் இந்த அப்போது மிகப்பெரிய அந்த இதெல்லாம் எமர்ஜென்சியெல்லாம் கூட வந்தது. அதில் தான் இந்திரா காந்தி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க அந்த மா பிள்ளையால், சஞ்சய் காந்தியால் தான். ஆமாம், அது போய் ஃபாரினில் போய் அந்த மாருதி கார் எப்படி தயார் பண்ண போகிறது, கண்டுபிடிக்கிறது, படிக்கிறது, அந்த சொந்தமாக இங்கே இந்தியாவிலேயே வந்து அந்த கம் கார் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி பா ஒரு நாலு அஞ்சு வருஷம் என்னமோ ஒன்றும் வேலைக்கு ஆகல. அது ஏகப்பட்ட அதனால பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆனாங்க அந்த அம்மா. அப்புறம் இன்றைக்கி கூட இருக்குது மாருதி எயிட் ஹண்ட்ரட், இன்றைக்கி கூட நல்ல கார் தான். ஆமாம், அதான் அந்த மேனகா காந்தி தான் ஓனர் போல் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏகப்பட்ட அயோக்கியத்தனங்கள் நடந்துருக்குது சில்ட்ரன்ஸ். உங்களுக்கு நான் தாத்தா வந்து இதெல்லாம் நான் சொல்கிறத காட்டிலும் நீங்களே போய் இந்த கூகுளில் தேடலாம். இந்திரா காந்தி யார், இந்த சஞ்சய் காந்தி யார், அந்த மேனகா காந்தி யார், அப்புறம் இந்திரா காந்தியோடைய ஹஸ்பண்ட் இருக்கிறார்ல ஃபெரோஸ் காந்தி, அவர் யார், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விஷயம் உங்களுக்கு புரியும் சொல்லலாம். பயங்கரமான ஒரு ஒரு ஐயே எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல செல்லம். அவ்வளோ இன்றைக்கி நேற்று முந்தா நேற்று இல்லை செல்லம். அதுக்கு தான் நான் தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த நாடு இந்த லஞ்சம் வாங்குறதுக்காகவோ ஜெயிலுக்கு போகிறதுக்காகவோ ஊழல் பண்ணுறதுக்காகவோ இந்த இந்தியா ஆகட்டும் இந்த தமிழ்நாடு ஆகட்டும் கொஞ்சம் கூட வெக்கப்படாது, கொஞ்சம் கூட கூச்சப்படாது, கொஞ்சம் கூட அவங்களுக்கு உள்ளார வந்து அந்த ஒரு என்னது அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை, வெக்கம், ஐயையோ நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணுறோமே, ஐயோயோ இந்த மாதிரி ஏழைகளை நம்ம வந்து சாவு அடிக்கிறோமே, இப்படி ஏழைங்களை நம்ம வந்து சாவு அடிக்கிறதுனால நம்ம கண் எதிர்க்கவே நம்ம குழந்தைங்க கஞ்சா அடிக்குதே, பாலியல் சின்ன நம்ம கண் எதிர்க்கவே நம்ம ஏழு வயசு எட்டு வயசு பாப்பாங்களே, வயசுக்கு வராத பாப்பாங்களே, நம்ம கண்ணு எதிர்க்கிறவே வந்து கற்பழிக்குதுங்களே, இதை வந்து சுட்டு கொல்லவும் முடியல, ஜெயிலில் தூக்கி போடவும் முடியல, போக்சோ சட்டமும் சரியில்லை, எல்லா சட்டமும் நமக்காகவே இயற்றப்பட்டது மாதிரி இருக்கிறதுனால பெத்த குழந்தைங்களை கூட அவங்க தண்டிக்கிறதுல சினிமா படத்தில் தான், இந்த தங்கப்பதக்கத்தில் தான் அவர் சிவாஜி கணேசன் தான் புள்ள தப்பானவன்னு சொல்லி சுடுவார். சினிமா படத்தில் தான் ஏன் சுடுவான்? தம் புள்ள தம் பொண்டாட்டி த மயிறு மண்ணாங்கட்டி எல்லாம் தவறுனா சுட்டுருவான், இல்லை கொன்னுடுவான், இல்லை மயிரை பிடிவான். இதே விஜய் எடுத்துக்கோ, விஜய் படத்தில் வந்து எல்லா படத்துலேயும் வந்து எல்லா அயோக்கிய பசங்களையும் சுற்றுவார், கொன்னுடுவார், பிடுங்கிடுவார். நேரில் என்ன நக்குறாரு, நேரில் என்னையா செய்கிறாரு? அவ்வளோ பணம் எங்கிட்ட கூடியா குடு சொல்லியா அவ்வளோப்பா அடஜா ஒரு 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 கோடி ரூபா கொடு சொல்லியா, நான் போயிடுறேன், தாய்லாண்டு போயிடுறேன். இந்த கருமம் பிடிச்ச இந்த மக்கள் கிக்கள் மயிர் கீறு அவ்வானும் தேவையில்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு தாய்லாந்தில் போயிட்டு தாய்லாண்டு கிழவிங்க கூட ஜாலியாக வாழ்க்கையை ஓடிடுவேன். ஏன்னா மயிருக்கு உக்காந்துங்கன்னு அதை பேசிக்கின்னு போயின்னு வந்து இந்த கருமம் பிடிச்ச நாட்டில் பிறந்ததுக்கே வேதனைப்படுறேன் நான். காரணம் என்னென்னா மக்கள் தெளிவு இல்லை, மக்கள் அறியாமல் எதையும் தட்டி கேட்க மாட்டுறான். என்ன மாதிரியாவது கேட்குறான்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல பரவாயில்ல, ஐயோ நம்மளை மாதிரி பூரா நல்லா ஏற்று கேட்குறாங்கப்பா, நல்லா கேள்வி கேட்குறாங்கப்பா, சரி இன்றைக்கி இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக இந்த தமிழ்நாடு வந்து இந்த இந்தியா வந்து கண்டிப்பாக வளர்ச்சி அடையும்னு சொல்லி கொஞ்சமாவது நினச்சி சந்தோஷப்படலாம். அந்த மயிரும் கிடையாது. அப்போ என்ன புடுங்கிறதுக்கு நான் இந்த ஊரில் இந்த மயிர் நாட்டில் நான் வாழணும்? ஒரு அமெரிக்காவில் ஒரு குப்பை ஊரில், ஒரு எச்ச ஊரில், ஒரு பிச்சை ஊரில் ஒரு அமெரிக்கனாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஒரு அமெரிக்கனா சிறு வயதுலேருந்தே எனக்கு அமெரிக்கா ஆசை. ட்ரெஸ்ஸிங் கிஸ்ஸிங் டான்ஸிங் கீசிங் பேச்சு கீசியெல்லாம் பார்த்தாலே தெரியும் நான் ஒரு அமெரிக்காவில் பொறுக்க வேண்டியவன், இங்கே வந்து அமெரிக்காவில் பிறந்துட்டேன்னு. கேவலமாக இருக்குது எனக்கு இந்த ஊரில் வாழறதுக்கு. என்ன பண்ணுறது, விதி விதி வழி தப்பு தாளங்கள் வழி தவறிய பாதங்கள் இவர் இப்படி வாழ்வதனே அவன் எழுதிய வேதங்கள்.